வணக்கம் உறவுகளே,
எல்லோருக்கும் வணக்கங்கள். வணக்கம் முருகன்.
நீண்ட வணக்கம்.
ம்.
மழைகள் கொஞ்சம் ஓஞ்சி இருக்குது. ஆனால் எங்களுடைய அரசியல்லாம் ஓயுது இல்லை, அரசியல் ஓயாத ஓயாத அலைகளாக போய் கொண்டிருக்குது.
ஆமா, அடிக்கடி மழையாகவும் இருக்கு என்ன? அரசியல் ஓயாது, எம்மை விட்டு பிரியாத ஒரு விஷயம்.
அதுக்குள்ளேயும் எங்களுடைய பிரியாமலும் தொடர்ந்து ஒன்றும் இருக்கிற ஒரு பிரச்சனை, அலைகள் ஓய்வது இல்லை என்ற மாதிரி ஓயாத அலைகள், ஓயாத அலைகள் மாதிரி அர்ச்சுனான அலைகள்.
ம். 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 ம்.
அர்ச்சுனா டாக்டர் வைத்தியர் பாராளுமன்ற உறுப்பினரும் எங்களுடைய வைத்தியருமான Archuna Ramanathan அர்ச்சுனா அவர்களுடைய பிரச்சனையும் நடுக ஓடிக்கொண்டே தான் இருக்குது.
அர்ஜுனா. ம். அர்ஜுனா அவர்களின். ம்.
அவற்றை நிலை எங்கே போய் என்ன நடக்குதுன்ற ஒன்றுமே விளங்குதுமே இல்லை.
எதில் வச்சு பிடிப்பாங்கன்னு தெரியாம கிடக்கு.
எங்கே வச்சு பிடிப்பாங்கன்ற ஒரே புல கண்டுபிடிக்கிறார்கள். அந்த அந்த திருவிளையாடல் படத்தில் ஒன்றில் வரும் புலவர் ஆட்சியை பாட்டு எழுதி கொண்டே பாய்ச்சி போட்டு அவர் பரிசு கொடுக்குறார்.
ம். ம். ம்.
கட்டது வந்துட்டு நக்கீரர் மறைச்சு போடுவார், நிப்பாட்டுக்குள்ள கண்டது.
ம். ம்.
அப்ப இவர் புலவர் சரி வராது சொல்லுவார், அந்த புள்ளைக்கு கொஞ்சம் தான் கழிச்சு போட்டு மிச்சத்தை தாங்களன் என்று கேட்பார்.
ம். <laughs> அதே மாதிரி
அது மாதிரி எங்க புல பிடிக்கலாமா டாக்டர்லேருந்து தான் தெரியும் கொஞ்சம் பேர் இல்லையே.
தெரியுறாங்களே. ம்.
அது அப்படி ஒரு கட்ட ஒரு குரூப்பு தெரியுது.
மற்றது இப்போ பெருசாக அர்ஜுனா ஐயா பற்றி பெருசாக கதைக்கிறாங்களும் குறைஞ்சிட்டாங்களே என்ன?
கதைக்கிறார்களும் குறைஞ்சிட்டு அதை பற்றி கதையே இல்லை போய் எனக்கு.
ம். ம்.
இப்போ அவரும் ஒரு இது துவங்கிட்டார் தானே.
ம். ம்.
இப்போ அவற்றை இப்போ மக்கள் இப்போ எங்களையும் நீ போடாதேங்க மக்கள் போடாதீங்க தம்பி, நீங்களும் நாங்கள் அவற்றை பார்ப்போம் நீங்களும் கொமெண்ட்ஸ் போட்டால் நாங்களும் போடாதான் விடணும் இல்லையே.
ஆ, என்ன செய்கிறது?
ஒன்றும் செய்யலாதுண்டு நீங்கள் கொமெண்ட்ஸோட போடுங்க உங்களுக்கு, நாங்கள் தொடர்றது நாங்களும் இடக்கிட கதைச்சு கொண்டு தான் இருப்போம்.
ம். ம். ஆனால் கிழமையில ஒரு வீடியோவாவது டாக்டரை பற்றி என்ன, நாங்கள் ஆரம்பத்தில் விரும்பின ஆட்களை நாங்கள் டக்குனு வெறுக்கிறோம் இல்லை.
நாங்கள் கதைப்போம், கதைக்கணும். ஏனென்றால் வெறுக்க இந்த டக்குண்டு வெறுத்தா இவங்க என்னத்துக்காக விரும்புறவங்க போய் எதுனா விட்டுட்டாங்கன்ற மாதிரி வரக்கூடாது.
ம்.
நாங்கள் ஏதோ செய்வதை நல்லதை செய்தால் நல்லதை செஞ்சுன்னு போவோம் இல்லையே.
ம்.
வெளிநாடுகளுக்கான துரித கடிதங்கள் பொதிகள் சேவை அதி விரைவு, பாதுகாப்பு, நம்பகத்தன்மையுடன் அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ். இலக்கம் 1, பிரவுன் வீதி, நாவலர் வீதி சந்தி, யாழ்ப்பாணம். 021 222 61 13. Arul's private limited, இலக்கம் 10, புதிய மாநகர சபை கட்டிட தொகுதி, கஸ்தூரியார் வீதி, யாழ்ப்பாணம். 021 222 35 36. முழு உலகையும் அன்பினால் ஒன்றிணைப்போம்.
அவருக்கு இப்போ வழக்குகள்லாம் பெரிய பிரச்சனையான என்ன எத்தனை வழக்குடாப்பா போடுறாங்க.
நிறைய வழக்குகள்.
இப்படி உதவும் ஒரு சாதனா இல்லை. என்ன சிரிக்கிறாய்? இல்லை, ஒரு பெரிய முந்தி தியாகிகள், பெரிய போராட்ட தியாகிகள் எல்லாம் இருந்தவங்க நாட்டுக்காக என்று சொல்லி இருந்தது தானே. அது மாதிரி இவர் என்ன சொல்லுவாங்க, மக்களுக்காக தானே அப்போ ஏதாவது ஒன்று தன் தம்பிக்கு அடிச்சதாம், தன் யாரையோ கொலை செய்தவராம், ரெண்டு இதுவும் வழக்கு வந்தது. முழுக்க பொதுமக்களுக்குரிய வழக்கு, பொதுமக்களுக்காக.
வழக்கு தானோ கட்டாயம்.
அதுவும் ஒரு சாதனை தான், ரெக்கார்ட் தானே இல்லையே.
இலங்கை வரலாற்றுல வைத்தியர்கள் இவ்வளோ இதோட இருக்க மாட்டாங்க கேஸோட.
வைத்தியர் எங்க யாருக்கு வழக்கு வரப்போகுது?
எம்பிபிஎஸ் பட்டதாரி.
மக்களுக்கு சேவை செய்ய வழிகிட்டதுனாடி இந்த அளவு நிலைமை வந்து முழுக்க மக்களுக்காக. இவர் மக்கள் முழு முழு வழக்கும் மக்களுக்காக தான். ஆனால் சிலது அது மக்களே இப்போ அதை மறந்து போன மாதிரி கிடக்குது இல்லையே.
அவரும் சொல்கிறார் ரெண்டு ஏதோ இன்றைக்கு ஒன்று ஏதோ வீடியோ பார்த்தா எனக்கு நீங்கள் வழக்கு போடுங்க, ஆனால் எனக்கு சில இடங்கள்ல நான் வழக்குகளுக்கு அவங்க டேட்டை சொன்னால் சில இடம் போகாமட்டு தப்பாக நினைக்காதீங்க,
இல்லை வழக்கு மறந்து போகணும். எது எது எந்த வழக்கு எதுன்னு தெரியும்.
மறந்து போயிடுவேன் நான்.
அதுக்கப்புறம் இந்த கொழும்பில் சிங்கள அமைச்சர் அவர் ஒரு ஆள் வழக்கு இவற்ற பதவி அது அது அவர் வழக்குத்தான் போட்டது.
அவர் தான்.
வேற பதவியை நீங்கள் அது ஏதோ பதவி நீக்கப்படுது நீக்கப்படுமா நீக்கப்படுமா என்ன
ம். அது சரி. அப்படிதானே போடுறது.
இல்லை அது வழக்கு தானப்பா போட்டிருக்கோம். அதுக்கு என்னப்பா எவ்வளவு போடுவான்?
அது ஏதோ நான் நினைக்கிறேன் அவர் ஏதோ வைத்தியரா இருந்து கொண்டு எலெக்ஷன் கேட்டு சம்மந்தமாக அது போல என்ன?
அது அது அவருக்கு இப்போ இல்லாம போட்டுதானே. இப்போ இல்லாம போடுது, வைத்திய வேலை இல்லை.
ம். ரிசைன்.
இப்போ இப்போ சரி, இப்போ வழக்கு நேற்று முதல் நாள் போய் வந்துட்டார். அதுக்கு அது இப்போ பேருந்து ஒத்தி வச்சிருக்கு.
ஆ.
இப்போ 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 பகுடி பிரச்சனை என்னென்றால் டாக்டருக்கு அவர் என்ன சொல்லு, ஒரு மனுஷன் அந்த துன்பம் வரும் வேளையில் சிரிங்க அங்கே சொல்லிவிட்டார் வள்ளுவரன் சரிங்க என்று சொல்லி ஒரு பாட்டு இருக்கு, ஒரு கவிஞர்.
ம். ஆ, ஆ, ஆ.
சரி, அது மாதிரி துன்பம் வந்தாலும் சிரிப்புத்தான், இன்பம் வந்தாலும் சிரிப்புத்தான். எதுக்குத்தான் சிரிக்கிறான் மனுஷன் என்று தெரியுதில்லை இல்லையே?
<laughs> ஒரே சிரிப்பு தான்.
ஒரே சிரிப்புத்தான். என்ன பிரச்சனை என்றால் வாழ்க்கை ஒரு கொஞ்ச காலமப்பா.
அப்படிதான் அடிக்கடி சொல்றார். எங்கள மாரி.
அதை சந்தோஷமா எது சந்தோஷமா அதை செய்து போட்டு வாழ்ந்துருப்போம்.
வாழ்ந்துட்டு போங்க. சும்மா அப்படி வரும்.
படிக்க எனக்கு சந்தோஷம். அப்படியே கொலுசிப்பிலையும் பாஸ் பண்ணேன் நான், ஓ சந்தோஷப்பட்டேன்.
ம்.
ஓஎல்ல பாஸ் பண்ணேன் நான், ஏஎல்ல பாஸ் பண்ணேன். பேருந்து கேம்பஸ் போச்சேன். பேருந்து பார்த்தா டாக்டருக்கு போனேன். டாக்டருக்கு பார்த்தா அட்மினிஸ்ட்ரேஷன் படித்தேன்.
அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு.
அட்மினிஸ்ட்ரேஷன் படிச்சுட்டு இப்போ பார்லிமெண்ட் வந்தது.
பார்லிமெண்ட்.
சரி டாக்டர் இருந்தால் டாக்டர் தொழில் பறிச்சு போட்டியல் தொழில் பறிச்சா எனக்கு என்ன அடுத்த ஒன்றை செய்வேன்.
ஒரே ஒரு தொழில் இருந்தாலும் சலிப்பு தானே.
நடுத்து குழந்தை பிள்ளை டாக்டர் ஆமா அவர் தெரியும், குழந்தை பிள்ளை டாக்டர் தான்.
<laughs> கொஞ்சம் ஆ.
அப்போ அதை தான் கொஞ்சம் குழந்தை பிள்ளைகளை தூக்குனேன், கொஞ்ச நேரம் வருது தான் பார்த்தேன், திருப்தி அடைஞ்சிட்டேன் நான்.
காணும் தானே.
எனக்கு அது காணுமாப்பா. இல்லை என்ன ஒன்றையும் பாசிட்டிவாக எடுக்கலாம்.
சிம்பிளான பாசிட்டிவ்.
அதுதான் அவன் பிளஸ்.
ஓ! அது சரி. வைத்தியர்ட்ட.
வாழ்க்கையின் வெற்றி என்றது அதுதான்.
என்
என்னத்தையும் பாசிட்டிவா. நாங்கள் டாக்டர் பதவியை பறிச்சு, ஐயோ இந்த பதவி போச்சு, ஐயோ இவ்வளோ சனத்துக்கு நான் உலகத்தை செய்தனே, என்ற பதவி போச்சு, அதுலேயே முடிஞ்சிருந்தாங்க இல்லையே.
இவ்வளோ படிப்பிச்சு.
அதை பற்றி நவ மைண்ட்
ஆ. இம்மியும் இம்மியும் கவலை இல்லை.
இம்மியும் கைவர அது போட்டும். இப்போ நாங்கள் மக்களுக்காக செய்கிறோம். மக்களுக்கு என்ன இப்போ எம்பி பதவி பறிக்க போறீங்களேப்பா, ஐயோ கொஞ்ச நாளே பொறுங்கப்பா, நான் நீங்கள் பறிக்கிறீங்களோ பறிக்கலையோ கௌசல்யாவுக்கு கொடுக்குறது உறுதி.
பதி ம்.
சரியோ? என்ன இன்னும் கொஞ்சம் காலத்தாலே 6 மாதம் இதுக்கு பிறகு அது கௌசல்யா பார்லிமெண்ட்டுக்கு அனுப்புறது தான் உறுதி.
ஆ. ஆ.
அந்த அதை கொடுக்கும் மட்டும் இந்த வழக்கு உழுவண்டா தெரியும்.
ம்.
அவட்ட கொடுத்துட்டு அவ பார்லிமெண்ட்டுக்கு போக நான் முதலமைச்சராக தான் வரும்.
ஆ. ஆ.
எங்க மாநத படிய கேள், முதலமைச்சரா வாரன் சரியோ, பார்லிமெண்ட் மாநசபைக்கு வாரன், முதலமைச்சரா வாரன்.
ம். ஆ.
பொறுங்குடா ஒரு 5 வருஷம் பொறுங்குடா, என்ன விடுங்குடா, 5 வருஷம் நான் முதலமைச்சரா வந்து இந்த யாழ்ப்பாணத்திலிருந்து வடமாகாணத்தையோ வடமாகாணத்தை இந்தியாவோடையோ இவனோடையோ அவனோடையோ கதைச்சோ காலில் விழுந்தோ என்ன கதைச்சோ கண்டியா மாத்தி போட்டு நான் போறேன்டா போறேங்கடா என்ன அஞ்சைங்கடா வச்சு
ம். ஆ. ம். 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 ஆ கண்டியா மாத்தலாம். ரெண்டு சொல்லிட்டார்.
கதை முடிஞ்சு தெரியும்.
அப்ப டாக்டர் ஏமூடான்னு இருக்கிறார் என்ன? என்ன?
எல்லாம் சும்மா சும்மா சில கதைகள் அவற்றை அந்த அது வயசுக்கு தக்க கதைகள் சில கதைகள் நான் யோசிக்கிறேன், ஏன்டா டாக்டர் கதைக்கிறார் இப்படி, ஐயோ ஏன் கதைக்கிறார் இப்படி என்று யோசிப்பேன் உண்மை அப்படின்னு யோசிக்கிறேன்.
அனோட ஐயாண்ட திட்டம் மாதிரி பெரிய ஒரு
பேருந்து சரி செய்கிறது சரியா இல்லை போகுது, நல்லதை செய்தால் அதையும் சொல்லத்தானே வேணும்.
ம். ம். அவருக்கு ஒரு ட்ரீம் ஒன்று இருக்கு என்ன?
குழப்படி பொடிகளுக்கு நல்லது விஷயம் இருக்குன்னு தானே.
அது சரி.
தான் லட்சன்ல வெள்ளைக்கேம் அவள் தங்க சொல்றாளாம், அண்ணா நீங்கள் தானே போறீங்க, நீங்க போறீங்க தானே போறீங்க.
ம்.
அவள் அதை சொல்லியிருந்தான் தண்டை யோசனை முழுக்க அப்படியே மயிரன் மேலேயே கவலை தெரியாது இல்லையா, மயிரன் இன்னும் தான் தனியாக வந்துட்டு அதுக்கு கவலை.
ஆ, ஆ,
3 சீட் வந்திருக்கணுமே, 3 சீட் வந்துருக்கலாமே, மயூரன் போட்டானே. இப்போ நட்பை இங்கே இப்போவும் சுட்டி காட்டி கொண்டே இருக்கு.
ஆ.
நட்பை எவ்வளவு பிரச்சனைப்பட்டு எவ்வளவு சிக்கல் பட்ட ஆக்கள் பெரும் அந்த நட்பை விட இல்லைடா இன்னும் இல்லையே.
ஆ, சரி. ம்.
எனக்கு அந்த நட்புக்கு மதிப்பு கொடுக்குறாங்களோ பிடிக்கும் நிறைய.
ம். ம்.
நட்புன்றது சும்மா நட்பு இல்லை இல்லையே, கட்டிகளுக்கு நட்பு.
கட்டி எவ்வளோ அந்த கட்டி எழுப்புறது என்ன?
எனக்கு ஒரே ஒரு நட்புன்னு ஒன்று இருந்தது சரியே.
ஆ.
எனக்கு நட்புன்றது குறைவு.
ம்.
நான் இப்போ இடங்கள் வரங்கள் எல்லாத்தையும் சொல்லக்கூடாது, சொன்னால் அது பிரச்சனை.
ம். ம். ம்.
எனக்கு ஒருத்தன் இருந்தவன், அவன் அவன் அவனுக்காக நான் என்னவன் செய்வன் மாதிரி இருந்தனால், எனக்காக அவன் என்னவன் செய்வன் மாதிரி இருந்தான்.
ஆ.
அவன் அவன் ஒரு கட்டத்திலே அவன் இறக்க போகிற கட்டத்திலே அந்த இறப்பிலேருந்து காப்பாற்றினான் நான் அவனை.
ஆ.
ஓ அவன் இது இல்லாட்டி நான் இறப்பன் என்ற அளவுக்கு வந்துட்டான்.
சோ. ஆ.
அந்த அளவுக்கு கொண்டு வந்தும் விட்டனான். ஆனால் அவனும் என்ன மறக்கான். ஆனால் என்னை ஒருவன் டே என்று சொல்லிட்டான்.
ஆ.
டே என்று அவன் சொல்லக்கு முதல் அடிச்சு தான் சத்தம் கேட்டு நான் திடீர்னு தான் அடிச்சு போட்டான். என்ன அவனை போய் நீ டே என்ற, உனக்கு என்ன ரைட்ஸ் என்று கேட்டான்.
பார்த்தீங்களா?
நான் எனக்கு அதுக்கப்புறம் அந்த நட்பு என்றால் எனக்கு அந்த அப்படித்தான் இருக்கும் இல்லையே.
ம்.
அதான் நண்பன்.
ஓ என்ன டே என்றாக்க அடிச்சவனுண்டா யோசிச்சு பேர் எப்படி உண்டு.
<laughs>
நான் யாரடா
பார்த்தீங்களா? அதான் நட்பு.
இந்த நண்பன் நீ யார் டே என்று சொல்லி போட்டு அடிச்சு போட்டான். அவன் இன்றைக்கு நல்லா இருக்கிறான்.
<laughs>
இடக்கிட கதைப்பான், அவ்வளோதான்.
ம், ம்.
கனகாலம் நாங்கள் தொடர்பு இல்லாமல் இருந்தேன். நான் கனகாலம் வருஷக்கணக்கில் தொடர்பு இல்லாமல் நான் அவனை தேடி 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 இந்த உங்களோட இந்த போன் வழியை முகநூல் வழியை போய் தான் பிடிச்சேன்.
ஆ, ஆ. ஆ.
நாளை பிடிச்சி கதைச்சான்.
ஆ.
இப்போ இடக்கிட கதைப்பார், அவ்வளோதான். இப்போ ஆள் புலம்பெயர் அங்காலாம் இருக்கிறேன். சரி, சந்தோஷமா இருக்க வாழணும், எப்பவும் சந்தோஷமா வாழணும்.
ஆ, ஆ, ஆ.
நான் அவனை எப்பவும் நான் சந்தோஷமா இருக்கணும்னு தான் வாழ்த்தி கொள்வது.
ம், ம்.
அப்படி அந்த நட்புக்கு மயூரன் இவ்வளோ பிரச்சனை வந்தும் மயூரம் வரையிலேருந்து கவலைப்பட்டு அந்த தனக்கு அந்த நடந்து போய்க்கு தனக்கு அதுதான் ஓடி கொண்டு இருந்தான். அப்போ தனக்கு உதுவல் இல்லாமல் ஒரு அது சுசுப்பி இந்த வைத்திய தொழில் போட்டுது. அது ஏன்டா அப்போ வைத்திய தொழில் இப்போ எனக்கு இல்லை இல்லை அது சரி, இப்போ வைத்திய தொழில் நிப்பாட்டினோம் இவ திருப்பி கொடுக்காங்க
போனா வேற தொழில் செய்யலாம். ஆ, ஆ. திரும்ப தெரிய வரல. இலங்கை சட்டத்தில் இடம் இருக்கும் எனக்கு தெரியல.
என்ன அவங்களா பறிச்சது.
ஓ! இவர் சில விஷயங்கள் வந்துட்டு அந்த இதில் அவங்க அதானே அந்த ஈகோட்ல எல்லாம் படிப்பிக்கிறாங்க.
எனக்கு அது விளங்க இல்லை. ஓ ஓ ஓ ஓ இவர் மீறின அரச சட்டங்களை மீறினா.
இதை மீறினால் சட்டப்படி குற்றம்.
அப்ப இவர் இப்ப வெளிநாடு போனா அங்க போய் டாக்டர் வேலை பார்க்கல. அதோ
சரி, நாங்கள் எக்ஸாம் எழுதி
எழுதி அப்படியே இல்லை எனக்கு தெரியும். நான் இன்னும் சும்மா கேட்டு பார்த்தேன். நான்
சில இடம் இங்கேயும் ஃபார்மசிகள் அதில் போட்டு
இப்போ அவர் டாக்டர் சிலவோட பார்த்தா என்ன கேட்டுக்கிறாங்க, அது ஏன்டா உங்க கதைக்கிறீங்க? இல்லை எனக்கு அது தெரியல.
அந்த ஆ.
அதான் கேட்டேன். இவ்வளோ படிச்சேன், இவ்வளோ கஷ்டப்பட்டு தகப்பனாக்கள் கஷ்டப்பட்டு படித்த ஆட்கள் என்ன படிப்பிச்சு இந்த நிலைக்கு வந்து அவர் என்ன கஷ்டப்பட்டு படிப்பிச்சிருப்பேன்.
ம். ம். ஆனால் டாக்டர் அவர் அர்ச்சுனா டாக்டருக்கு வந்துட்டு அதை பற்றி ஒரு கவலை இல்லை.
ஒற்று கவலையும் இல்லை.
என்னடா வாழ்றது என்ன டாக்டரா வாழணும்.
என்ன சொல்லும் அதைத்தான் அந்த கொஞ்சம் அதுதான் சரியான குறிக்கோள். என்னடா கொஞ்ச காலம் வாழ்றோம், அந்த கொஞ்ச காலத்தை சந்தோஷமா இனிமையா கழிச்சு போட்டு போறது.
ம். ம். ஏன் டாக்டர் இல்லாட்டிலும் காலமாக சாப்பாடு ஏறுறதுக்கு சாப்பாடு வராதா?
சாப்பாடு இல்லையே.
இது செய்யாத யோசிக்கிறேன்.
இப்போ கார்லாம் போறோம்
ஆ அதானே.
இல்லையே, கார்லாம் போறோம்.
My car my petrol.
இப்போ என்ன நீங்க வேலையை பறிச்சோன்னா நாங்கள் என்ன சைக்கிளே போறோம்.
பார்த்தீங்களா? அதான் துணிவு இருக்கணும்.
அதான் துணிவு, தற்துணிவு இது இருக்கணும், என்ன வலிமை இருக்கணும், இதுவும் இருக்கணும் இல்லையே.
<laughs>
மக்கள் சும்மா இருந்த மனுஷன் சும்மா அவர் என்ன சொல்லு, அது ஒன்று சொன்னார். தனக்கு சந்தோஷம் உண்டு தான் வைத்திய தொழில் செய்தேன்.
ம். ம்.
சரி, வைத்தியத்துக்குள்ள ஊழலை கண்டன், எடுத்தன், விட்டன் வெளியிலே. அது இப்பவும் அது வேலை செய்து கொண்டு தான் கிடக்கு.
அது சந்தோஷமா இருக்கு.
அது சந்தோஷம் தானே. மக்களுக்காக செய்த நான் மக்களுக்கு நல்லா நடந்து கொண்டு இருக்கு.
மக்கள் வந்து அவரோட நான் அந்த வீடியோ ஒன்று பார்த்தேன். மக்கள் வந்து இப்போ நல்ல விழிப்புணர்வாக இருக்கணுமாம் என்ற நினைச்சவர் சந்தோஷப்படுறார்.
மக்கள் இப்போ சரியான விழிப்புணர்வு, விழிப்புணர்வு அதுதான்
இப்போ எல்லாத்துலேயும் விழிப்புணர்வு. அதோட அர்ச்சுனா கொண்ட எல்லாத்தையும் காட்டினதுல இருந்து இப்போ மற்ற அதிகாரிகளுக்கும் மற்ற மற்ற இப்போ உத்தியோகஸ்தர்களுக்கும் வந்து ஒரு அந்த வேலையில் செய்யலையும் ஒரு பயம் ஒன்று இருக்கு.
பயம். அங்க வந்து அங்க சொல்லிட்டா அப்ப அப்படி என்று
சொல்லிட்டா சில நேரம் எடுத்து என்ன செய்து விடுவாங்க. என்ற ஒரு பொறுப்பு வந்திருக்குது எல்லாருக்கும்.
அப்படி பொறுப்புண்டு வருது. அதுதான் அதான் பொறுப்புண்டு வந்துருக்கு.
என்ன? அதையும் சொல்லி சந்தோஷப்பட்டவர்.
சந்தோஷம். அது அது உண்மைதான். அது சந்தோஷம் தானே. என்ன அது ஒரு தன்னாலே இவ்வளவு நடக்குதுன்றைக்கு அது என்ன.
பெருமையும் சந்தோஷமும்.
சரி பார்ப்போம். அது சந்தோஷம் தான், எங்களுக்கும் சந்தோஷம் தான்.
ம்.
முதலமைச்சரா
மற்றது ஐயாவும் வந்து இந்த வழக்குகள் ஒரு பக்கம் இருக்கு. அது சீக்கிரம் அந்த வழக்குகள் இருந்து விடுதலையாகி
இந்த வழக்குகள் என்னண்டு ஒன்றும் சீர் செய்யலாதோ அதுகளை.
வழக்குகள் தெரியும், நீதிமன்ற வழக்குகள் ஓ
அது என்ன எத்தனை எனக்கு தெரியும் எங்களுக்கு. அவர் அவர் மறந்து இருந்து எந்த இது வழக்குன்னு என்ன
அரசாங்கம் கிதிகிதியாக வழக்குகளை முடிக்கணுமன்ற மாதிரிலாம் காய்ச்சாங்களும் என்ன செய்கிறாங்கன்னு தெரியல. என்ன மாதிரி நடைமுறை சுற்றி சாத்தியமாக இல்லை.
இல்லை. இப்படி அரசியலுக்குள்ள இருக்கிறார்கள் வழக்குள்ள எடுத்துக்கிட்டு முடிக்கல.
வழக்குகள் போட்ட முருகன் டக்குன்னு
அது அப்படி அவைக்கு எவ்வளோ வேலை சோழிகளோ இவ்வளோ மற்றது வில்லங்கமான வழக்கு இல்லைத்தான்டா.
முடி ஏதாவது ஒரு
எல்லாம் எல்லாம் நோல் வழக்கம்.
நார்மல் பிரச்சனை எல்லாம்
இனி அவங்களுக்கு காசும் கொடுக்கத்தானே என்ன
லோயஸுக்கு எல்லாமே நீ பேமெண்ட்டுகள் இப்படி கணக்கு பிரச்சனைகள் இருக்கோ.
கொடுக்கணும் என்ன காசு இல்லாமல் கூட அப்போ கட்டாவுலே நாம நம்ம அதோட செத்து போடும் என்ன யோசிச்சு என்ன எவ்வளோ இது உண்மையா எல்லாத்துக்கும் ஒரு துணிவு தான். அந்த வகையில்
அவருக்கு உதவி செய்கிற எல்லா உறவுகளுக்கும் நன்றிகளை நாங்களும் தெரிவிக்கிறோம்.
உறவுகளுக்கு நன்றிகள் நாங்களும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
என்ன தெரிவித்துக் கொள்கிறோம்.
உண்மையா உறவுகளுக்கு நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
சீக்கிரம் இந்த வழக்கெல்லாம்
சீக்கிரம் இந்த வழக்குகள் எல்லாம் முடிஞ்சு வந்துட்டால் சுதந்திரமாக இருக்கணும்.
சுதந்திரமாக இருக்கணும். என்ன
இது அதை யோசிக்கிறதோ, நாளைக்கு என்ன வழக்குன்ற அதுக்கு ஆயத்தம் பண்ணுறதோ, மக்களுக்கு என்ன சொல்லணும்னு அதை யோசிக்கிறதோ, இங்கே ஆர்ப்பாட்டம் செய்யப்பட்ட அவனுக்கு போய் என்ன சொல்லணும்னு அதை யோசிக்கிறதோ, என்ன அங்கே எதுவும் எல்லாரும் டெலிஃபோன் கதைச்சு கட்டாது, கட்டுது இல்லையா ஆளுக்கு.
டென்ஷன் பார்லிமெண்ட்டுக்கு போகிறதோ. நெருக்கடி.
டெலிஃபோன் இல்லாமல் எடுக்கிறாங்கல்ல. அப்போ டெலிஃபோன் அதுக்கு பதில் சொல்கிறதோ, வீட்டு பிரச்சனையை பார்க்குறதோ, வீடும் தைப்பங்களுக்கு வீடும் துப்புரவாக்குன கதையும் எது போச்சு வந்து ஓ அந்த வேலையும் பார்க்குறதோ, எது எப்படின்ட்டு பார்க்குற சொல்லு ஒரு மனுஷன்.
ஆ ஆ
எங்களுக்கு ஒரு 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 வேலையும் இல்லாமல் நாங்கள் அங்கேயும் இங்கேயும் திரியிறது, சண்டைக்கு போகிறது, வீட்டை வந்து கறி வாங்கி கொடுக்குறது, சமைக்கிறதுலேயே பிரச்சனையாக கிடக்குது.
ஒரு வேலையை செய்கிறதே படுறவன். ம். அப்படியே பிரச்சனையாக கிடக்குது.
ரெண்டு இவ்வளோ அப்போ ஒரு மனுஷன் பார்க்குறது.
ஏதோ.
ஏதோ கடவுளே அவர்களுக்கு உதவி செய்கிறவர்களும் வாழணும்.
ம்.
கடவுளும் அவர்களுக்கு ஒரு ஏதோ ஒன்று நன்மதை செய்யணும்.
மற்ற அர்ஜுனா டாக்டர் இப்போ தீர்த்துறோனும் அவர் ஆசை மாதிரி அவர் முதலமைச்சராக ஆகிறாரோ ஆகலையோ, அவர்கிட்ட ஆசைகள் வந்து இப்போ நான் இப்போ எங்களுடைய வடக்கு முன்னேறம்ன்ற ஒரு ஆசை ஒன்று இருக்கிறது.
இந்த வழக்குகளை இப்ப தீர்த்து விடணும். ஓ
அதே மாதிரி ஆகணும் என்றும் நாங்களும் ஒரு ஒரு ஆசை ஒன்று இருக்குல்ல.
ஆகணும், கண்டி மாதிரி ஆக்கணுன்றதுக்கு ஒரு சந்தோஷம் அதுதான். அது சொல்கிறார், அங்கால போய் பாருங்க, அங்கால எவ்வளோ எல்லாத்தையும் வடிவாக வச்சுக்கிறாங்க, ஏன் நாங்களும் இப்படி இருக்கணும்?
ம். பட் தான் அந்த அரசு ஊழியர்களை தான் அடிக்கடி விமர்சனிக்கிறேன், நான் அப்படித்தான் நினைக்கிறேன் இல்லைன்னுலாம் சொல்லிருக்கிறார்.
அதெல்லாம் தான் அப்படி நினைக்கிறேன் இல்லை. ஏன் அங்கால செய்கிறத நாங்களும் செய்தா என்னன்னு அதை செய்ய தாண்டா இல்லையே.
செய்தா என்ன? போய் பாருங்க, நீங்கள் அங்கே நல்லா தானே இருக்குது, ஏன் நீங்கள் இப்படி இருக்கிறீங்களன்றதான் அவர் ஆதங்கம்.
போய் பாருங்க அங்கால இருக்குது, அங்கால இருந்தால் நாங்களும் இப்படி இருக்கலாம் தானே. ஏன் நாங்களும் எங்களை போட்டு கொடுப்போம்? நாங்களும் என்ன சும்மா குறைஞ்சாக்களே இல்லையே.
ம். என்றான் அவர் சொல்றார். என்ன?
நாங்களும் படி வச்சதா என்ன, பார காசு படி வச்சு வச்சா என்ன அப்படி வந்து அது இல்லை, நாங்களும் சும்மா அதை தானே சொல்கிறது, வேறு என்ன இல்லையே.
ம். <laughs> அதான்.
அப்போ
இதுகளையும் சிந்திச்சு செயற்படணும்.
சிந்திச்சு எங்கண்ட நாட்டை நாங்கள் முன்னேற்றணும். இந்த காலத்துக்குள்ளேயே முன்னேற்றிட்டா நல்லம். மாற்றத்துக்கான அரசும் மாறுறதான் தெரியல, இன்னும் இப்படியே தான் கிடக்குது, ஒன்றும் விளங்குது.
<laughs>
5 மாதம் 6 மாதம் ஆகுது, என்னடா அது மாறணும், என்ன மாறுறான் தெரியல.
ம்.
அதையும் ஜனங்க ஒரு பக்கம் கதைக்கிறாப்பா.
சைலண்ட் சைலண்ட் கில்ல சௌதரியை பார்ப்போம்.
ஓ விலையெல்லாம் ஏறுதுன்னு சொல்லுது, அங்கே நடக்குது இங்கே நடக்குது, எல்லாம் பிரச்சனை நடக்குது. பிரச்சனையோட நாங்கள் கதைக்க வேண்டாம்.
ம்.
அப்படியெல்லாம் கதைச்சல் இந்த மாற்றத்துக்கான அரசு மாறணும் கணக்கு என்ன, அதை நாங்களும் எதிர்பார்க்குறோம்.
ம்.
எதிர்பார்த்து நாங்களுக்கும் ஒரு எங்களுக்கு மாற்றம் வந்தால் சந்தோஷம். இப்போ தமிழ் மக்கள் சந்தோஷமாக இருந்தால் எங்களுக்கும் சந்தோஷம் தான்.
கரெக்டா.
எங்களுக்கு இந்த ஒற்றுமையை தான் நாங்கள் மேலோங்கி கதைக்கிற நாங்கள் எல்லாரும் ஒற்றுமையாகணும், எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், எல்லாரும் வளமுடன் வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நாங்கள் விடைபெற்றுக் கொள்வோம்.
அடிக்கடி சொல்கிறேன் நாங்கள். ம். வாழணும். விடைபெறுவோம் என்ன?
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கங்கள்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) Limited நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.